என்னங்க, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ சிந்தனையிலே இருக்கிறீங்க.
என்னம்மா சிந்தனை? வழக்கமான சிந்தனை தான். நானும் பரம ஏழை, நீங்கள் கோடீஸ்வர வீட்டு மக, பல மில்லுக்கு சொந்தக்காரர் உங்கள் அப்பா. இந்த இதில் நம்ம காதலை ஏற்றுக்குவாரா இல்லையாங்கிற கவலை தாம்மா.
இங்க பாருங்க, எங்க அப்பா என் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காரு. நான் என்ன சொன்னாலும் அதை வேணான்னு தட்டவே மாட்டாரு. அப்படியே சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் உள்ளத்தால மட்டும் இல்லை, உடலாலையும் ஒன்றாயிட்டோம். கூடிய சீக்கிரம் என்ன போல ஒருத்தி என் வயிற்றுல பிறக்க போறா. நாம யாரையும் பிரிக்க முடியாது.
சரி பார்க்கலாமா?
அடி பாவி கொண்டாடி, என் கௌரவத்தை கழிச்சிட்டியாடி. இந்த உனக்கு நியாயம்டா, உன்னை கட்டிட்டாடி. அடி பாவி, என் மானம் மரியாதை கௌரவம் அத்தனை கெடுத்து குட்டிச்சவரி ஆக்கி புள்ளன்னு உன்னை நான் வளர்த்தது தப்பா போச்சு. கண்ட ஓடுகாலி நாய்களோட நீ கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறியா? உன்னை உயிரோட விடுறதா தப்பு. வாடி.
உங்கள் மகளுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, இரட்டை பெண் குழந்தை பிறந்திருக்கு, சுகமாக இருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள்.
என்னது ரெட்ட குழந்தையா?
ஆமாங்க.
ஐயோ, கல்யாணம் நடக்கல, கல்யாணம் நடக்கல, முறைப்படி எதுவும் நடக்கல, குழந்தை பிறந்திருக்கா. குழந்தை குழந்தை பிறந்ததுக்கா? டேய் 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 முனியா, டேய் முனியா, எங்கடா இருக்க முனியா? எப்படி கல்யாணம் நடக்காத இந்த அவமான சின்னம் எனக்கு தேவையா? டேய், இந்த அவமான சின்னம் எனக்கு தேவையா? டேய் முனியா, என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அந்த ரெண்டு குழந்தைகளையும் தீர்த்து கட்டிரு. டேய், இறக்கப்பட்டுக்குதோ விட்டுறாத. அந்த ரெண்டு குழந்தைய என் கண்ணுலயே படக்கூடாது.
முடியா?
ஐயா, குழந்தைய காணோம்.
குழந்தைய காணாமா? குழந்தை எங்க போச்சு? ஏய், போய் ஓடுறா, போய் எடுத்து பிடிச்சிட்டு வா.
எவனோ தூக்கிட்டு ஓடுறான்.
ஆ, சாரிங்க, அவங்க இறந்துட்டாங்க.
டாக்டர், என்ன சொல்றீங்க டாக்டர்?
ஆமாங்க, இறந்துட்டாங்க.
என் மக கமலா இறந்துட்டாளா? கமலா, ஐயோ கமலா, என் மூஞ்சிலேயே முழிக்க வேண்டாம்னு சொன்னேனே, என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு போயிட்டியா? அப்பாவுடைய மானம், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் தொலைஞ்சு போயிரு நினைச்சு என்னை விட்டுட்டு போயிட்டியா? கமலா! அப்பா, அப்பா, நீங்க அம்மா இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன்ப்பா, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு அறிவுரை சொல்லுங்க கமலா. நான் யாரம்மா தேடுவேன்? கமலா, கமலா, நீ இறந்த பிறகுதான் எனக்கு புத்தி வந்தது. கமலா, நீ பெற்ற என் மகளை, உன் மகளை, என் பேத்திய நான் எப்படி வளர்க்க போறேங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாரு கமலா, பொறுத்திருந்து பார்.